பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இதுவரைக்கும் 11 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 11 பேர்கிட்டையும் சிபிசிஐடி போலீசார் வந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல திருவேங்கடம் அப்படிங்கிற ஒரு நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த திருவேங்கடத்தை இன்னைக்கு காலைல 5:30 மணி அளவுல போலீசார் வந்து சென்னை மாதவரம் ஏரிக்கரை பக்கத்துல வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. என்ன பர்பஸ்க்காக திருவேங்கடத்தை வந்து அங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல யூஸ் பண்ண ஆயுதங்களை வந்து பறிமுதல் செய்யறதுக்காக அங்க கூட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்போதைக்கு திருவேங்கடம் அவர்கள் மறைச்சு வச்சிருக்க ஆயுதத்தை எடுத்து போலீசாரை வந்து தாக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அதனால போலீசார் வந்து தற்காப்புக்காக திருவேங்கடத்தை வந்து encounter பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியே இருக்கு. இந்த சம்பவம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சென்னை மாவட்ட காவல் கூடுதல் ஆணையர் வந்து சம்பவ இடத்துக்கு போயிட்டு இப்ப தீவிர விசாரணையை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட திருவேங்கடத்தோட encounter வந்து இன்னைக்கு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன்னு. ஓகே, பாய். உங்கள் சிஜி.